ஹாய், வாங்க வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், மிளகாலாம் போய் அங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். தனியா மிளகாலாம் அங்கே மிளகா 340 ரூபா சென்னையில், இங்கே 200 ரூபா. அதுவும் காரம், காஷ்மீர் மிளகா மாதிரி காரம், செம்ம காரம், கலர் சூப்பராக இருக்கும். அரை கிலோவுக்கு 1 கிலோ தனியா போட்டு செஞ்சால் தான் காரம் கரெக்டாக இருக்கும். எல்லாம் பண்டிகைக்காக வாங்கிட்டு வந்து காய வச்சு, ஒரு மிளகா மெட்ராஸ் சென்னை போகுது, ஒரு மிளகா தனியா இங்கே இருக்குது. நல்லா அரைச்சி சென்னைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன், கொஞ்சம் இங்கே வச்சுட்டு போவேன். வேணுன்னா வந்தால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு 4-5 நாள் பண்டிகை, 2-3 நாள் தான் நல்ல பண்டிகை. வேணுங்கிறத எடுத்துகிட்டு வேணாங்கிறத சென்னைக்கு. எல்லாம் காயுது, எல்லாம் வறுத்து ரெடி பண்ணலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக எல்லாத்தையும் சாம்பார் மிளகாய் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம், என்னென்ன ஐட்டம் போடுறதுன்னு.
என்னால் வீடியோ எடுக்க முடியல, மழை இருளோன்னு இருண்டுட்டு வருது. ரொம்ப பிஸி. கொஞ்சம் தூரமாக போய் தோப்புக்குள்ளே இருக்குது அந்த மாவு அரைக்கிற மிஷினு. அதனால் அங்கே பஸ் வசதி கிடையாதுங்க, டூ வீலரில் தான் போகணும். அதனால் அவசர அவசரமாக ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறேன் நாங்கள். அவங்க கூட போயிட்டு அரைச்சிட்டு வரத்துக்காக. பாருங்கள், மிளகு 100, சீரகம் 100, கடலப்பருப்பு ஒரு 50, துவரம்பருப்பு ஒரு 50, உளுத்தம்பருப்பு ஒரு 25 கிராமு, அரிசி ஒரு கைப்பிடி அது ஒரு 20 கிராமு, வெந்தயம் கொஞ்சம் சும்மா ஒரு 4 ஸ்பூனு. எல்லாம் பொன்னிறமாக வறுத்தாச்சு. பாருங்கள், மிளகா வறுக்கலை, மிளகா பயங்கரமாக காஞ்சிருச்சுங்க. பாருங்க, சவுண்டு கேட்குதுங்களா? செம்ம வெயில். அதனால் மிளகா வறுக்கலை, தனியாக வறுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் ஆற வச்சு இதில் கொட்டி போய் வண்டி எடுத்துகிட்டு போய் டூ வீலரில் தான் அரைச்சிட்டு வரணும். அதான் சொன்னேன் இல்லைங்களா, என் அசிஸ்டண்ட்டு அவள் தான் கூட்டிகிட்டு போகிறா. அதனால் அவசர அவசரமாக அரைச்சிருக்கோம். ஏன்னா மழை வந்துருச்சுன்னா உள்ளே போக முடியாது, அந்த வழி ரூட்டு சரி கிடையாது. அதனால் இதுதான் வீடியோ. வாங்க, சாம்பார் மிளகாத்தூள் ரெடி. பெருங்காயம் போடணும். நான் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் தூள் பெருங்காயம் அப்பப்போ போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். சரி வாங்க, போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், வில்லேஜ்னால் வில்லேஜ் தான். மிளகா செம்ம காரம், தனியா நல்லா நாட்டு தனியா வாசனை வறுக்கக்குள்ளே. எல்லாம் இதே மாதிரி அறுத்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்குவாங்க. இதில் 2 ஐட்டம் போடல, கட்டி பெருங்காயம் இல்லை, கருவேப்பிலை போடல, அவ்வளோதான். நான் சாம்பார் தாளிக்குள்ளெல்லாம் பெருங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா இதிலே தூள் பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நேரமாக பாருங்கள், வறுத்தாச்சு. வறுத்து எல்லாமே இதில் இருக்குது. உளுத்தம்பருப்பு எல்லாம் வறுத்துட்டேன். வறுக்கக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல என்னால். எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ ஆறிட்டு இருக்குது. கொஞ்சம் ஆறின பின்னாடி கொட்டி தனியாக மட்டும் லேசாக வறுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். சாம்பார் மிளகாத்தூள் ரெடி. வாங்க போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்க என் அசிஸ்டண்ட்டு எங்கே போனாலும் நமக்கு இவங்க தான், வேறு ஆள் இல்லை. என் செட்டு தான். அதனால் எனக்கு மட்டும் வந்து செஞ்சு தருவா. அப்படி இருட்டாயிடுச்சு. இந்த இருட்டில் 2 கிலோமீட்ரு வண்டியில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்படி பாருங்கள், டவுன்லலாம் மிளகாத்தூள் அரைச்சா நம்ம பாட்டுக்கு கொடுத்தாங்கன்னா கொட்டிகிட்டு வந்துடணும். வில்லேஜில் பாருங்கள், திரும்பவும் அதில் பருப்பு அரிசி போட்டு அரைக்கிறதா லாஸ்ட்டில் அரைச்சி அதை ஜலிச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். அதுலேயே ஒரு காலுக்கு 100 கிராமுக்கு மேலே நம்ம வந்துருச்சு. எவ்வளோ பாருங்கள் விஷயம் இருக்குது. டவுன்லலாம் அரைச்சி கொடுத்தா அப்படியே எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். சூப்பர். நீங்களும் எங்கே அரைச்சாலும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அரைங்க. இனிமேல் நானே இவ்வளோ வயசாகிடுச்சு தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரியும். எங்கக்கா பருப்பு பருப்புன்னு தேடுறோம், பருப்பு எந்த பருப்பு எனக்கு தெரியும். அவங்களே வச்சுருக்காங்க, அதை போட்டு அரைச்சி ஜலிச்சிட்டா அப்படி. பாருங்க என் அசிஸ்டண்ட் எவ்வளோ அறிவாளின்னு. எங்கள் அசிஸ்டண்ட்டுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அசிஸ்டண்ட் எனக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு கட்டாயம் எதிர்பார்ப்பேன் இந்த வீடியோவுக்கு.